வணக்கம் நண்பர்களே. ஜூன் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்களும் நன்றியும் வணக்கங்களும். செம்மணி சுடலையில் உள்ள அகழ்வாய்வு இன்னும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று சொல்லி யாழ்ப்பாணத்தில் உள்ள நீதிமன்றம் ஒன்று கட்டளை பிறப்பித்திருப்பதாக கடைசி செய்தி தெரியுது. அதை பற்றின செய்தி உண்டு. மற்றது கிழக்கு மாகாணத்தில் உள்ள பிள்ளையானுடைய அலுவலகத்தில் திரும்பவும் சென்ற மாதம் 30ஆம் தேதி, மே மாதம் 30ஆம் தேதி ஒரு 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 தேடுதல் நடத்தின பொழுது நிறைய ஆயுதங்களும் வேற வேற பயங்கரமாக சந்தேகத்துக்கிடமான பொருட்களும் சிக்கியதாகவும், அதனை தொடர்ந்து பிள்ளையானுடைய கோழியாக்கள் நண்பர்கள் அவர்களுடைய நட்பு வட்டத்தில் உள்ள நிறைய பேர் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதை பற்றின செய்தி உண்டு. அடுத்ததாக சிவஞானம், CVK சிவஞானத்தினுடைய நியாயப்படுத்தலும் EPDPயினுடைய பிரச்சனையை பற்றின ஒரு கருத்துண்டு. இதுதான் இன்றைய செய்தி. Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது செய்திக்கு போகலாம். செம்மணியில கிருசாந்தி படுகொலையில இருந்து அப்படியே செம்மணி சூழ்ந்த இடங்களில் நிறைய அகழ்வாய்வுகள் செய்ய வேண்டிய இடங்கள் தான் என்றும், அங்கு நிறைய மனித படுகொலைகள் நடந்து படுகுழிகள், மனித படுகுழிகள் அங்கே இருக்கிறது என்று சொல்லி ஒரு சந்தேகம் இருந்து கொண்டிருந்தது. ஒரு காலகட்டத்திலே அது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய ஜனாதிபதியாக இருந்த, பெண் ஜனாதிபதியாக இருந்த சந்திரிகா அம்மையார் இருந்த காலத்திலே அதை பற்றின ஒரு ஒரு வெளிநாடுகளுடைய தலையீடு ஒன்று இருந்தது. வெளிநாடுகள் தலையிட்டு அந்த கிருசாந்தியினுடைய படுகொலைக்கு பிறகு இன்னும் அதுக்கு மனித எலும்புக்கூடுகள் நிறைய அங்கே அகழ்வாய்வு செய்ய வேண்டி இருக்குது என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்தபடியால் ஒரு நீதிமன்றமும் வேற மனித உரிமை அமைப்புகளும் சர்வதேசமும் தலையிட்டபடியால் உடனடியாக அந்த இடங்களில் இருந்த மனித படுகொலை செய்த இடங்களில் இருந்த எலும்புக்கூடுகளை அப்புறப்படுத்தி வேறு எங்கேயோ டிஸ்போஸ் பண்ணிட்டு சொல்லி ஒரு கருத்துண்டு இருந்து கொண்டிருந்தது. அதுக்கு பிறகும் நழுவி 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 ஒவ்வொரு ஒரு காலங்களிலேயும் சர்வதேசம் கேட்டுக்கொண்ட பொழுதும் அதை கிண்டி கிளறாமலுக்கு அப்படியே வச்சு பாதுகாத்து கொண்டிருந்தது தான் இந்த அரசாங்கம் இதுவரையிலும் இருந்து கொண்டிருந்தது. இப்போ சமீபத்தில் தான் ஒரு கட்டிடம் கட்டுறதுக்கு அதில் இடத்தை ஒரு மண்ணை தோண்டின பொழுது அதுக்கு எலும்பு கூட அம்பிட்டது என்று சொல்லி தொடர்ந்து பிறகு அப்படியே எலும்பு கூடாக வந்து கொண்டு இருக்குது. இப்போ கடைசியாக தோண்டின நேரத்தில் ஒரு 14-15 எலும்பு கூடுகள் ஒரே இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதில் குழந்தைகள், பெண்கள் மற்றும் ஆண்கள் என்று சொல்லி நிறைய எலும்பு கூடுகளை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருந்திருக்குது என்று சொல்லியும் அதில் கணக்கு பேர் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று தடயங்கள் தெரிகிறதாகவும் கடைசியாக தெரிகிற அறிவித்தல்கள்ல வருகுது. அதுல சட்ட வைத்திய அதிகாரியாக இருக்கிற செல்லியா பிரணவனும் இன்னும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நீதிபதி ஒருத்தரும் நேரே ஸ்தலத்துல போய் அதை விசாரித்து பார்த்த இடத்துல இப்படி இப்படி நடந்திருக்குது என்று சொல்லி நீதிமன்றம் என்ன செய்திருக்கின்றால் இன்னும் 45 நாட்களுக்கு அந்த இடத்தை அகழ்வாய்வு செய்யலாம், அகழ்வாய்வு செய்து பரிசோதனை செய்து பாருங்கோ, இன்னும் எவ்வளவு எவ்வளவு எலும்பு கூடுகள் கிடைக்குது என்று பார்க்கலாம் என்று சொல்லி அது அரசாங்கத்துக்கும் அறிவுறுத்தப்பட்டிருக்குது. நிதி போதாதன்றபடியால் இப்ப அரசாங்கமும் சொல்லியிருக்கு நிதியை வழங்கலாம் என்று சொல்லி அந்த இடத்தை இன்னும் தோன்றதுக்கு அரசாங்கம் வேறு வழி இல்லை. சர்வதேசத்தினுடைய நெருக்கு வாரங்கள் வருவன்றதுக்காக ஒரு சத்தம் இல்லாமலுக்கு அரசாங்கமும் அதை ஒத்துக்கொள்ற மாதிரி தான் மௌனமாக அதை தொடர்ந்து விட்டு இருக்குது. இப்போ பார்க்குற அளவில் இன்னும் ஒரு 45 நாட்களுக்கு அதுக்கு எத்தனை எலும்புக்கூடு வரப்போகுதோ என்று சொல்லி கடவுளுக்கு தான் வெளிச்சம் என்றுதான் அதுல கணக்கு பேர் அதுல யோசிக்கணும். இப்போ யாழ்ப்பாணத்தில் உள்ள அரசியல் தலைவர்களுடைய படுகொலை செய்யப்பட்ட பிணங்களையும் கொண்டு வந்து இந்த செம்மணியில புதைச்சதாக ஒரு தகவல் ஒன்று இருக்குது. அவர்களுக்கெல்லாம் இப்ப கெடி கலக்கத்துல இருக்கணும் எல்லாரும் என்றதால எல்லாரும் அந்த இடத்தை கிண்டி கிளறாமலுக்கு அதை தடுத்து போறதுக்கு பார்த்தவே அதெல்லாம் தவிர்க்க முடியாமலுக்கு அந்த இயற்கையும் இந்த பிரபஞ்சமும் மெல்ல மெல்லமாக வெளியில கொண்டு வந்து ஒரு கட்டிடம் கட்டுற நேரத்தில் இப்படி வந்தது. இப்படித்தான் இன்னும் ஒரு 10 ஆண்டு 20 ஆண்டு போனாலும் எங்கேயோ ஒரு இடத்துல கிண்டி கிளறைகளை இதெல்லாம் வெளியில வரத்தான் போகுது. அடுத்ததாக பிள்ளையானுடைய அலுவலகம், அது உங்களுக்கு தெரியும். அவரை கைது செய்து கொண்டு போனது, கொழும்புல வச்சு விசாரிச்சது, அவரை கொண்டு போய் இப்போ விசாரணையில 90 நாட்களுக்கு விசாரணைக்கு அடைச்சி வச்சிருக்கிறது. இப்படி எல்லாம் இருந்தது. அதுக்கு பிறகு சென்ற மாதம் 30ஆம் தேதி திரும்பவும் வந்து குற்றப்புலனாய்வுத்துறையினர் வந்து அந்த அலுவலகத்தை சோதனையிட்ட பொழுது அதுக்கு அந்த அலுவலகத்துக்கு உள்ளுக்கே ஒரு நிலவறை இருந்திருக்கு. அந்த நிலவறைக்குள்ள போற வழி தெரியாமலுக்கு மேலெல்லாம் போட்டு காப்பெட்டெல்லாம் போட்டு அது ஒரு தரை மாதிரி செய்திருக்கணும். அது ஏதோ ஒரு விதமாக கண்டுபிடிச்சு உள்ளுக்கு நுழைஞ்சு பார்த்த அளவில் அங்கே பார்த்தால் AK-47 வேறு வேறு பயங்கரமான துப்பாக்கிகள் எல்லாம் கீழே இருந்து எடுக்கப்பட்டிருக்கணும். இதுக்கு பிறகு பிள்ளையானுடைய சகாக்களையும் பிள்ளையானுடைய கூட்டாளிகளையும் மெல்ல மெல்லமாக இன்னும் நிறைய பேரை கைது செய்தாச்சு. இப்பொழுது சுவிட்சர்லாந்தில் இருக்கிற ஆசாத் மௌலானாவையும் தொடர்பு கொண்டு சில விசாரணைகள் நடக்கிறதாகவும் ஒரு ராசதந்திர ரீதியாக அவரை திரும்ப எடுத்து விசாரிக்கிறதுக்கு ஆயத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அரசாங்க தரப்பிலே அதுக்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஆசாத் மௌலானாவும் திருப்பி அழைக்கப்படுவார் என்றும் இங்கே இருக்கிற பிள்ளையானுடைய கூட்டாளிகள் இன்னும் நிறைய பேர் இப்ப கைது செய்யப்பட்டு விட்டார்கள், இன்னும் தொடர்ந்து கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லித்தான் தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது தமிழரசு கட்சியினுடைய புது பதில் தலைவராக இருக்கிற CVK Sivagnanam, அந்த ஆள் ஒரு பலியாடாக போயிட்டது, வேற வழியும் தெரியலை அவருக்கு. அவரும் ஒரு பதவியிலே அல்லது கட்சியில் இருக்க போகணும் என்று சொல்லி அவருடைய ஆயுட்காலத்திலே இது தமிழரசு கட்சியிலே ஒரு தலைவர் பதில் தலைவராக வந்தாலும் இருந்துட்டு போனது என்று சொல்லி ஒரு வரலாற்றிலே ஒரு பதிவு இருக்கும் என்று சொல்லியும் அந்த கடைசி நேரத்தில் கூட பாருங்க அவருக்கு இந்த காலை கொண்டு வந்து காலம் வேற மாதிரி கொண்டு வந்து முடிச்சிருக்குது. சுமந்திரன் மூலமாக கொண்டு போய் அவரை அனுப்பி டக்ளஸ் தேவானந்தாவுடைய அனுப்பி அங்கே ஒரு தூது போய் அதையும் அப்படி படம் பிடிச்சு காட்டி அதை கூட நியாயப்படுத்துறார். சில இடத்துல இல்லையப்பா நான் அதை போக மாட்டேன், இதுல நியாயம் இல்லாமல் இருக்குது, இது செய்ய மாட்டேன்னு சொல்லி சுமந்திரனுக்கு நேருக்கு நேராக சொல்லியிருந்தால் அவர் தலைவர் பதவியிலிருந்து இறக்கப்படுவார். அதுதான் நடக்கும். வேறு என்ன செய்யப்படும்? வெளியிலே சொல்லப்படும் என்றால் CVK Sivagnanam ஒரு நேர்மையான மனிதன், சுமந்திரனுடைய விருப்பத்துக்கு கட்டுப்படாமலுக்கு அவர் நியாயத்தின்படி நின்றதால அவர் வெளியேற்றப்பட்டு விட்டார் என்று சொன்னால் இன்னொரு காலத்துல தமிழரசு கட்சியிலே அவர் ஒரு படம் போட்டாலும் வீட்டில் வைப்பினோம். இது இப்படியா நடந்தவருக்கு என்ன நடக்கும்? இது ஒரு துரோகி பட்டத்தை கட்டி கொண்டு வாங்கி கொண்டு போக வேண்டியதுதான். நாங்கள் என்ன சொல்றோம்னு சொன்னால், நாங்கள் ஒரு நரகலை மிதிச்சு போட்டு சீச்சி அது நானாக மிதிக்கவில்லை, அது நான் போற வழியில இருந்தபடியா நான் மிதிச்சு போட்டேன், அது மணக்குது, அது ஒன்றுமில்லை என்று சொல்லி அதிலேயும் துடைச்சி இதுலேயும் துடைச்சி அந்த நாட்டத்தை இல்லாமல் பண்றதுக்கு நாங்கள் இதை நியாய ஏதாவது செய்யலாமே தவிர அது நடந்தது நடந்ததாக தான் இருக்கும். அதே போலதான் இப்போ CVK Sivagnanam மாட்டப்பட்டு போய் நிற்கிறார். அதை கூட சுமந்திரன் சொல்றார், நியாயப்படுத்துறார் என்ன மாதிரி என்று சொன்னால், மக்கள் மத்தியிலேயோ இல்லை ஊடகங்கள் மத்தியிலேயோ இல்லை தமிழரசு கட்சியில உள்ள கீழே உள்ள ஆக்கள் மத்தியிலேயோ என்ன மாதிரி நோக்கமாக இருக்கென்றால், டக்ளஸ் தேவானந்தாவுடையோ EPDPயோடையோ நாங்கள் போய் ஆதரவு கேட்டது பிரச்சனை இல்லை. என்ன பிரச்சனை என்று சொன்னால், நீங்கள் ஏன் ஸ்ரீதர் தியேட்டருக்கு போன நீங்கள் அவர்களை கூப்பிட்டு அழைச்சி பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கலாம் தானே என்றுதான் மக்கள் அந்தரப்படினுமே தவிர ஆத்திரப்படினுமே தவிர மற்றபடி நாங்கள் போனதை பற்றி இப்போ ஆத்திரப்பட இல்லை, ஒரு தரம் கோரிக்கை இல்லை என்று சொல்லி போட்டு நியாயப்படுத்தலுக்கு ஒன்றை சொல்றார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை அழைச்சி சங்கு கட்சியினர் அழைத்து கூப்பிட்டு பேசின பொழுது அவர்கள் என்ன செய்தவர்கள் என்றால், அவர்களிடம் போய் அழைச்சி அவரை இவர் அழைப்பு நேரத்தை கேட்டுக்கொண்டு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சங்கு கட்சியினருடன் உடைய இடத்துல போய்த்தான் பேச்சுவார்த்தை நடத்தினவர். அப்படி இருக்கிற பொழுது நாங்கள் எங்களுடைய தேவை கருதி நாங்கள் தான் அவர்களிடம் போகணும். அதால தான் ஸ்ரீதர் தியேட்டருக்கு சிவஞானம் போக வேண்டியிருந்தது, மற்றபடி ஒன்றும் இல்லை. நாங்கள் வந்து கூட்டணி வைக்கிறதோ அல்லது சேர்ந்து ஆட்சி நடக்க அமைக்க போறதோ இல்லை. எங்களுக்கு கோரம் காணாதன்றபடியே எங்களுடைய 13 உறுப்பினர்களுடன் EPDPயில் இருக்கிற 4 உறுப்பினர்களையும் சேர்த்து 17ஆக வந்தால் எங்களுக்கு போதும். அவர்கள் அதில் வந்து நாங்கள் இவர்களுக்கு நாங்கள் முன்மொழிகிறோம் அல்லது வழிமொழிகிறோம் என்று சொல்லி போட்டிருப்பினும் அவை ஆட்சியில் பங்கு வைக்க போறதும் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை என்று சொல்லி ஒரு குழந்தை பிள்ளைகளுக்கு சொல்ற மாதிரி சொல்றார். இது எப்படி முடியும்? ஒரு 13 உறுப்பினர்களை வச்சிருக்கிறார். இன்னும் ஒன்றோ ரெண்டோ மூன்றோ நாலோ இருந்தால் தான் ஆட்சி அமைக்கலாம் என்று சொன்னால், இன்னும் ஒரு எதிர்கட்சியில் இருக்கிற தேர்தல் என்று வெற்றி பெற்றவங்க என்னத்துக்கு வெற்றி பெற்றிருப்பாங்க? அவங்களும் தாங்களும் பதவி வகிக்கணும், தாங்களும் முக்கியத்துவம் பெறணும் தானே அந்த தேர்தலில் நின்று போட்டிடுறது. போட்டியிட்டு அவர்கள் 4 உறுப்பினர்களை தந்திருக்கிறோம், நீங்கள் அவருக்கு ஒரு தவிசாளர் அல்லது 4வது தவிசாளர் 3ஆம் தவிசாளராக என்றாலும் ஒரு பதவியை கொடுக்கணும் என்று சொல்லி தான் டக்ளஸ் பக்கத்தில் கேட்கக்கூடும். இல்லையண்டா கூட ஒரு செல்வாக்கு ஒரு மேயரை தெரிவு செய்த பிறகு மேயர்கிட்ட போய் இது இந்த விடயத்தை ஒரு சேவிக்கிறதுக்கு ஒரு நீங்கள் எங்களுக்கு நீங்கள் செய்து தர வேணும் என்று கேட்கல, அதுல போய் மேயர் செய்து கொடுக்க வேண்டி வரும். ஏனென்று சொன்னால் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய 4 பேருடைய உறுப்பினரை வச்சு கொண்டுதான் இங்க மேயராக இருக்கிறார் ஒருத்தர் ரெண்ட மாதிரி. இல்லையான்னு சொன்னால் அவர்கள் 4 பேர் டக்குண்டு வாபஸ் வாங்குவார்களா இருந்தால் இந்த நான் மேயர் பதவி நான் போயிடும். இந்த அடுத்த கட்சியில உள்ள தமிழ் தேசிய பேரவை கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தலைமையில் உள்ள கட்சியில உள்ளாக்கள் அடுத்த மேயராக வந்துடுவேணும், ஒரு வருடம் 6 மாதத்துக்குள்ள வந்துடுவேணும்ன்றதுக்காக டக்ளஸ் தேவானந்தா சொல்றதை கேட்டுத்தான் ஆகணும். அப்படித்தான் வரும். இதை மறைச்சு அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்றார். அதே நேரத்தில் ஸ்ரீதரன் போய் பாராளுமன்றத்தில் சொல்றார், டக்ளஸ் தேவானந்தாவினுடைய குரூப்பு ஒரு குரூப்பான உள்ளவர்கள் அவர்களுடைய பேர்களையும் சொல்லி 2 பேரை டக்ளஸ் தேவானந்தாவினுடைய EPDPயில் இருந்த முக்கியமான 2 உறுப்பினர்களுடைய பெயரை சொல்லி அவர்கள் சேர்ந்து இராணுவத்தையும் கூட்டிக் கொண்டு வந்து அங்க தீவு பகுதியிலே தேர்தல் நடந்த போது ஒரு 2000 சொச்ச காலங்களில் தேர்தல் நடந்த போது அங்க வாக்கு பெற போன மாவை சேனாதிராசாவையும் சிவாஜிலிங்கம் ஐயா அவர்களையும் அடித்து கொலை உரை தாக்குதல் செய்து அடித்து தூக்கி வெளியில வாய்க்காலில் போட்டு போனார்கள்லாம் டக்ளஸ் தேவானந்த ஆக்கள். அப்படியானவர்கள்லாம் ஒரு கொலை உரை செய்தவர்கள். அவர்களுக்கு செய்த கொலை செய்த பிணங்கள் அவர்களுடைய எலும்பு கூடுகள் இன்றைக்கும் எங்கே எங்கே தாக்கல் வச்சிருக்கணுமோ தெரியாது. செம்மணியில உள்ள சில எலும்பு கூடுகள் சில பிணங்கள் வந்து டக்ளஸ் தேவானந்தாவுடைய EPDPயால கொல்லப்பட்டு கொண்டு வந்து தாட்டதாகவும் இருக்கலாம் என்று சொல்லி மக்கள் மத்தியிலே ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு அச்சமும் இருந்து கொண்டிருக்கிறது. அதை தான் சொல்றார் ஸ்ரீதரன் போய் பாராளுமன்றத்தில் சொல்றார், அவ்வளவு கொலவெறியான ஆக்கள் அவர்கள், அப்படியானவர்கள் என்று சொல்லிக்கு இங்க வந்து ஒரு மக்கள் ஆதரவு இல்லாமலுக்கு ஒரு எம்பி இல்லாமலுக்கு நிராகரிக்கப்பட்டவராக இருக்கிற ஒருத்தர் அந்த கட்சியை வச்சுக்கொண்டு அந்த கட்சியினுடைய மக்களுக்கு அந்த தமிழரசு கட்சி என்றபடியால் ஏதோ ஒரு விதத்துல மக்கள் வாக்களிச்சு போட்டு தமிழரசு கட்சி எங்களுடைய கட்சி என்று நினைச்சு கொண்டிருக்கிறதால அந்த கட்சியை வழிநடத்துறதாக இருக்கக்கூடிய சுமந்திரன் எவ்வளவு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார் என்று யோசிச்சு பாருங்க. அவருக்கு வயசு 60 தாண்டிட்டுது. இருக்கிற காலங்கள்ல இப்ப இதே மாதிரி தான் கடைசி காலத்தில் சம்பந்தரம் செய்து போட்டு அவ்வளவு ஆக்கள்ட்ட திட்டு வாங்கி கொண்டு இயலாத அளவிலே அவர் போய் சேர்ந்தவர். அதே போல ஒரு நல்ல பேரோட போய் ஒரு மனுஷன் செத்து போறோம்னு சொன்னா பரவாயில்ல, இது கடைசி நேரத்துல தாங்கள் நான் நடக்கும் காலம் வரைக்கும் இப்படித்தான் நடப்பேன், கடைசி காலத்திலேயே நான் இப்படி ஒரு இப்படியான வேலை செய்து போட்டு தான் நான் போவேன் என்று சொல்லி விடாப்புடியானண்டா என்னதான் செய்யலாம். ஆனபடியால் இன்னும் சபைகள் அமைக்க இல்லை. யாழ்ப்பாண மாநகர சபைக்கு இன்னும் மேயர் தெரிவு நடக்கவில்லை. அது நடக்காத போலதான் இருக்குது. டக்ளஸ் தேவானந்தாவுடைய கட்சியை இணைக்கிறதுக்கு ஊடகங்களும் விரும்பவில்லை, மக்களும் விரும்பவில்லை, கட்சியில் உள்ளாக்களும் விரும்பவில்லை. ஆனபடியால் இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறபடியால் அதை தாண்டியும் சில சுமந்திரன் செய்யக்கூடும். அதை தாண்டியும் டக்ளஸ் தேவானந்தாவை இணைத்து மேயர் பதவியை தாங்கள் கைப்பற்ற வேண்டும் என்று செய்யவும் கூடும். செய்தாலும் ஒரு கொஞ்ச காலத்து தான் இருக்கலாம், அதோட இல்லாம போயிடும். அடுத்தது வருங்காலங்கள்ல இந்த கட்சி இல்லாமலே போயிடும், இல்லாமலே போயிடும். இந்த பாராளுமன்ற தேர்தலின் போது இப்ப சுமந்திரன் நிராகரிக்கப்பட்டது போல மக்கள் எல்லாருமாக சேர்ந்து ஒரு பெரிய ஒரு போராட்டமாவது நடத்தி சுமந்திரனை வெளியேற்றுறதுக்கான வேலையை செய்விடும். அந்த நேரத்துல வாக்களிப்புக்கு போனார் என்று சொன்னால், அடுத்த தேர்தலில் நின்றார் என்று சொன்னால் ஒரு வாக்கும் பெற முடியாமல் இருக்கிற நிலையில தான் அவர் ஒரு தனியா அனாதையாக தான் அவருடைய கடைசி காலம் போகும்ன்றது தான் இப்ப நடக்கிற நிகழ்வுகள் அப்படியே அப்படியே எடுத்து காட்டிக் கொண்டிருக்குது. அதுல பலிக்கடாவாகி போனது இந்த சிவஞானம், CVK Sivagnanam. அவர் உண்மையிலே ஒரு பாவம், என்ன செய்கிறது, முகத்து கஞ்சி சில விடயங்களை முடியாத பட்சத்துல போய் ஒரு கெட்ட போல உள்ள கல்லு போல கெட்ட போல இழுத்து அடிச்சு ஒருத்தர் அந்த கல்லு போய் போய் மாங்காயிலையும் படலாம், மாங்காயில படாமலுக்கு அங்கால ஒரு எங்கேயும் போய் போய் அடுத்த வீட்டு கூரையில போய் தட்டுப்பட்டு விழுந்து ஒரு சாக்கடைகள்ல போய் விழுந்து காணாமல் போறதாகவும் இருக்கும். அதே போல ஒரு இடத்துல தான் CVK Sivagnanam இருக்கிறார். அவரை பரிதாபத்தை படலாமே தவிர அவர்களை ஆத்திரப்படுறது அவ்வளவு நல்லதில்லை என்று நான் நினைத்துக் கொள்றேன். சரி நண்பர்களை, இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை இந்த Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கோ என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை நினைப்போம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்து அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.